உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்ப, கருவேப்பிலை எல்லாம். வெளியில வந்து சரியான மழை, எதிர்பார்க்காத நேரத்துல வந்து அப்படி ஒரு மழை அடிச்சு ஊத்தி கொண்டிருக்கு. பாத்தீங்கன்னா வெள்ளம் பாயிற அளவுக்கு தான் மழை வந்து அடிச்சு ஊத்தி கொண்டிருக்கு. மழை வந்து
ரெண்டு மூணு கறி வைக்கிறீங்களோ?
நண்டும் இறைச்சியும். ஓகே, இப்போ இந்த அரைச்சி வச்சதையும் ஊற்றி விடுவோம். வந்து நல்லா குழம்பு கொதிச்சு வத்தி வரட்டும்.
லைட் ஒன்று போடுவோம்.
சாப்பிட்டு கொண்டு நிற்கணும் ஜனங்க.
உங்களோட சவைக்கு நாங்களும் வந்து சாப்பிடுவோம்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS black. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்குமே வந்து ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் சந்தைக்கெல்லாம் போய், நான் இல்லை அப்பா போய் கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக நிறைய பேர் வந்து ஆட்கள் வந்துட்டு நம்மகிட்ட. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், லக்ஸா வந்திருக்கிறாள், மச்சாள் வந்திருக்கிறாள், மற்ற ஏற்கனவே அக்கா பிஸியாக நிற்கிறேன், மற்ற வந்து சக்சிதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்திருக்கணும். வந்தபடியினால வந்து நாங்கள் வந்து கறிகள் எல்லாம் வந்து எங்களுக்கு அளவு வாங்கினாங்க. ஆனால் வந்து இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால், எல்லாம் மாறி மாறி தான் வைக்க போகிறோம். வாங்க கறிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க மாட்டிறைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். மாட்டிறைச்சி வந்து நல்ல வழியாக வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு வந்து எடுத்து வச்சிருக்கிறோம்.
நான் பிடிக்கிறேன்.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா வெள்ளைக்கறி. அதுக்கு வந்து அங்கே அக்காக்கள் இன்றைக்கு ஏதோ புதினமாக இருக்குது, எல்லாம் சேர்ந்து வெட்டி தந்து கொண்டிருக்கிறாங்க. பால் எல்லாம் தேங்காய் எல்லாம் வந்து திருவி தந்தாங்க. வாங்க வாங்க போய் அவங்களையும் பாப்போம். லக்ஷா வந்து ஹாய் சொல்லுங்க வாங்க.
ஹாய்.
நிறைய நாட்கள் பிறகு, நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து நிற்கிறா எங்களுடைய லக்ஷா. அவன் தான் வந்து சேர்ந்து எல்லா வேலையும் செஞ்சு தந்தவா. பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ போய் நாங்கள் அங்கே மரக்கறி வெட்டுறாக்களை பார்த்துட்டு வருவோம் வாங்க.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே ஆக்கள் வட்டி தந்துருக்கு. நீங்க ஹாய் சொல்லுவேன். Hi hi hi. Okay, பார்த்தீங்கன்னு சொன்னா அக்காக்கள் வழியில அந்த எல்லா மரக்கறியும் பற்றி ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வெளியில வந்து சரியான மழை, எதிர்பார்க்காத நேரத்துல வந்து அப்படி ஒரு மழை அடிச்சு ஊத்தி கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா வெள்ளம் பாயிற அளவுக்கு தான் மழை வந்து அடிச்சு ஊத்தி கொண்டிருக்கு.
மழை வந்து வழியில பெய்யக்கு நாங்கள் இங்கே வந்து மதிய சாப்பாடு சுட சுட சாப்பிடுவோம். என்ன லக்ஸா லக்ஸா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி தந்திருக்கா. லக்ஸா வந்து இப்போ இஞ்சியும் உள்ளியும் வந்து எனக்கு இடிச்சு தருவா. சரியா? நாங்கள் உள்ளி இஞ்சி கறியை வைப்போம். வாங்க கோவா இதில் போட்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகா, ரம்ப, உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகா, ரம்ப, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ரெண்டாவது பாலும் கொஞ்சம் தண்ணியும் விட்டு அவிய விடுவோம். இப்போ ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு, ஒரு சொட்டு தண்ணி விட்டு வாங்க உப்பும் போட்டு அவிய விடுவோம்.
ஏசுறேன்.
ஓகே, இப்போ வந்து இதுக்கு உப்பு போட்டு நாங்கள் வந்து இதை கொஞ்சம் நல்லா அவிய விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோவா கொஞ்சம் பாலை விட்டு நல்லா அவிய விடுவோம். ரெண்டாவது பால் விட்டு அவிய விட்டுருக்கிறேன். இது நல்லா அவிஞ்சு வரட்டும். சரியா? ஓகே, அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறிக்கு வந்து சட்டி வச்சிருக்கேன். நல்லா வந்து காயட்டும். நாங்கள் எண்ணெய் ஊற்றுவோம். சட்டி அஞ்சிட்டு வந்து நாங்கள் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயை விட்டு என்ன செய்ய போகிறோம்? இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய்,
இறைச்சி கறி வைக்க போறீங்க.
ரம்ப, கருவேப்பிள்ளை தாளிச்சு விடுவோம். இதுக்கு வந்து சீரகம் போடுவோம், பெரிய சீரகம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா வதங்கட்டும். சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் என்ன போட போகிறோம்னு சொன்னால் இஞ்சி, உள்ளி.
இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, அங்கால அது வதங்குற நேரம் நாங்கள் இங்கே அதில் இறைச்சிக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தூள் கொஞ்சம் முறைக்கு கூட தான் போட போகிறோம். உப்பு, இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வதங்கி வந்துட்டு இஞ்சி உள்ளி எல்லாம் போட்டு நல்லா வதங்கி நல்லா வாசமாக இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் இறைச்சியை போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்தியாவில் கோவா நல்லா அவிஞ்சு வந்து கொண்டு இருக்கு. கொஞ்சம் பால் வத்த விட்டு நாங்கள் வந்து முதல் பாலை விட்டு மஞ்சள் தூள் போட்டு இறக்குவோம். ஓகே, பாருங்க, இப்போ வந்து இந்த பால் நல்லா வத்தி கொண்டு வரைக்க நாங்கள் வந்து மஞ்சள் தூள் போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். லக்ஸி சமையல் பழகுறியா பார்த்து? லக்ஸா பக்கத்துல நிற்குது, நான் பக்கத்துலயே பாத்தீங்களா? இந்த ரெண்டாவது பால் முட்டும் தண்ணி விட்டு கொஞ்சம் மாதிரி விட்டா புறா வந்து நல்லா ரெண்டாவது பால் விட்டுல ரெண்டாவது பாலில் ஃபுல்லாக அப்படியே வத்தி வந்தால் நல்ல டேஸ்டாக இருக்கும். கடைசியாக முதல் பால் விட்டு இறக்க இன்னும் டேஸ்டாக இருக்கும். சரியா? இப்போ வந்து நல்லா வத்தி வந்துட்டு தான் பால். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த கட்டத்தில் நாங்கள் வந்து முதல் பாலை விடுவோம். இப்போ வந்து நான் முதல் பால் விடுறேன். ஓகே, எங்களுடைய கோவா கறி வந்து கோவா பால் கறி ரெடியாக இருந்துட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு இந்த அடுப்பில் வந்து நாங்கள் நண்டை வைப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குழம்பு கொதிச்சு கொண்டு நிற்கிற நேரத்தில் நாங்கள் வந்து இறைச்சிக்கு உருளைக்கிழங்கு போடுவோம்.
லைட் ஒன்று போடுவோம்.
ஓகே, போட்டிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா அப்படியே உருளைக்கிழங்கு வந்து வத்தி வரட்டும். ஓகே, அடுத்த நண்டு கறியை வைப்போம். நாங்கள் வந்து நண்டு கறி வைப்போம். ஓகே, உங்களை நல்லா குழம்பு வேற கொஞ்சம் இறைச்சி குழம்பு கமண்டு கொதிச்சு கொண்டிருக்கின்றது. நல்லா நல்லா அப்படியே வத்தி வரட்டும். ஓகே, விடுவோம், எண்ணெய் விடுவோம். எண்ணெய் விட்டு கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து நண்டு குழம்புக்கு வெந்தயம். சரியா? ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்கு என்ன போட்டிருக்கோம், வெந்தயம் போட்டிருக்கோம். இப்போ வந்து நண்டுக்கு உள்ளி போடுவோம். ஓகே, இப்போ வந்து வெங்காயம் போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்பை எல்லாம் போடுவோம். நல்லா தாளிச்சு விடுவோம். நல்லா வதங்கட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து இப்போ நான் தூளில் போட்டு பாலோட கரைச்சி வச்சிருக்கேன், அதை போடுவேன். இது நல்லா வத்தி வரட்டும் கொதிச்சு. பார்த்தீங்களா எப்படி குழம்பு வத்தி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் சரக்கு தூள் வந்து இடிச்சு வச்ச அந்த தூளை வந்து நான் வந்து போட போகிறேன்.
கூட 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 அஜ்மா கூட எடுத்து வைங்க.
போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பார்த்தீங்களா எப்படி வந்து நல்லா குழம்பு வந்து தடிச்சு வத்தி வந்துட்டு சரக்கு தூளும் போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இறக்கி போட்டு தேசி புளி விட்டு எடுப்போம். ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணுறோம். ஓகே, வாங்க இப்போ நண்டுக்கு குழம்பு கொதிக்குது. நண்டுக்கு என்ன அரைக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாங்க கிட்டாட்டுங்க. தேங்காய் பூ, சின்ன சீரகம், பெரிய சீரகம், மிளகு எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். இது வந்து கொதிச்சோன்னே ஊற்றுவோம். இப்போ வந்து இதுக்கு வந்து நாங்கள் புளி விடுவோம். நல்லா குழம்பு வத்தலும். உப்பு போடல, மறந்துட்டோம். போடு, நான் போடல, போடுவோம். நல்லா கொதிச்சு வத்தட்டும். ஓகே, இப்போ இந்த அரைச்சி வச்சதையும் ஊற்றி விடுவோம். வந்து நல்லா குழம்பு கொதிச்சு வத்தி வரட்டும். வாங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து வெங்காய சம்பல். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை விட்டு கெக்கரி மிளகு தூளும் உப்பும் போட போகிறோம். சரியா? இப்போ வந்து சம்பலுக்கு, ஓகே, சம்பலுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போடுவோம். ஓகே, வந்து புளி விடுவோம். அதோட கொஞ்சம் மிளகு தூள் போடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம் கையால். ஓகே, இப்போ வந்து இந்த சம்பல் வந்து ரெடி ஆகிட்டு
ஏய் சாப்பிடுறதா?
சாப்பிட்டா சரி. அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெக்கரிக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், வாங்க அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு மிளகு தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு
வாசம் தூக்குதுன்னா.
மிளகு தூளுமே நான் கெக்கரியும்.
ம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே ரெடி. சாப்பிட்டா சரி. இல்லை, என்ன நாங்கள் நண்டு குழம்புக்கு நண்டு போடல. இப்போ வந்து எங்களுக்கு நண்டு குழம்புக்கு நண்டு போடுற ஸ்டேஜ் வந்துட்டு.
ஒரு கை தட்டினா ஓசாரா மச்சி.
வாங்க பாருங்க எப்படி கோச்சி வந்தோன்ற கண்டிப்பாக நண்டை போடுவோம்.
ரெண்டு மூணு கறி வைக்கிறீங்களோ?
நண்டும் இறைச்சியும் மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
ஓகே, கொஞ்சம் பத்தி வரட்டும். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு சூப்பரா ரெடி ஆயிட்டு வாங்க சாப்பாடை வந்து பார்க்கலாம். பாத்தீங்கன்னு சொன்னா நண்டு வந்து அரைச்சி குழம்பு வச்சிருக்கிறோம். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளரிக்காய் வந்து என்னது மிளகு உப்பு எல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறோம். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னால் வெங்காய சம்பல். அப்படியே இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சூப்பரா வந்து மாட்டு இறைச்சி குழம்பு. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கோவா பால் கறி. ஓகே, பாத்தீங்களா சாப்பாடை? இப்ப வந்து எல்லாருக்கும் நல்ல பசி வந்து சாப்பிட போறோம். என்ன லக்ஸா? ஓகே, சாப்பாடுலாம் ரெடி தானே? இப்ப நாங்க வந்து சாப்பாடை போட்டு கொடுக்க போறோம். எல்லாரும் போட்டு இருந்து ஒன்றா சாப்பிட போறோம். ஓகே, சாப்பாடை போட்டுட்டு காட்டுறோம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் வந்து சாப்பிடணும். பாருங்க, ஆக்களை லைனுக்கு இருந்து சாப்பிட்டு கொண்டு நிக்கணும் ஜனங்க.
உங்களோட சபைக்கு நாங்களும் வந்து சாப்பிடுவோம்.
எப்படி இருக்கு சாப்பாடு? என்ன வாயில வார்த்தையே வரையில. நானுக்கு ஆ பசியோட இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சரி சாப்பிடுங்க. ஓகே, நானும் சாப்பிட போறேன். ரித்தி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. ரித்திக் எப்படி இருக்கு? ரித்திக் எப்படி இருக்கு? ரித்திக்
என்ன என்ன
சாப்பாடு எப்படி இருக்கு?
சொல்லுங்களேன், எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பரா இருக்குன்னு சொல்லுங்க.
Duper duper. சரி சாப்பிடுங்க அஸ்மியாக்கள். இங்கால அம்மா சாப்பிட்றேன். ஓய், சாப்பிடவே இல்லை சோறு. அவ்வளோ சாப்பிடுங்க படிவா குழச்சி.
அப்பதான் மூளை பெருசா வரும்.
கொஞ்சம் அகலமான கோப்பையில போட்டு கொடுத்தாலே அப்புறம்.
ஓகே ஓகே, வடிவா சாப்பிடுங்கோ. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நல்லபடியாக சாப்பிட்டு, நாங்கள் எல்லாம் எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டாங்க. நானும் இப்போ வந்து கடைசி டைம் சாப்பிட்ற பசியும் வந்துட்டு உண்மையாக எதிர்பார்க்காத நேரத்தில் இவ்வளோ பேர் வந்தவர் நல்லபடியாக சமைச்சு சாப்பிட்டோம். அதே போல் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்களை சந்தி. பாய்.